அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி 20 முதல் February 20, 2025 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது எதிர்பாரா லாபம் புகழ் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். எதிர்பாரா லாபம் அண்ட் புகழ் வரும் நேரம். இப்போ இந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் நினச்சதை விட நல்லபடியாக நடக்க போகுது, எதிர்பாராமல் நல்லவைகள் நடக்க போகுது, லாபம் கிடைக்க போகுது, புகழ் மரியாதை கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சிக்க முடியும். ஏன் இந்த மாதிரி ஒரு அறிவுறுத்தல் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு முழு சுபரான புதன் 2 5 குடைவன், 2 5 குடைவன் 9ஆம் இடத்துல இருக்கார். எப்போனாக்கா ஆக்சுவலாக வந்து ஸ்டார்டிங்கில் 8ஆம் இடத்துல தான் இருப்பார். 2 5 குடைவன் 8ல் பயணிக்கிறப்ப கொஞ்சம் சுமாராக இருக்கும். தடங்கல்கள், பிரச்சனைகள், பணப்பற்றாக்குறை, திடீர்னு செய்யக்கூடாததை செய்யறது, இப்படிலாம் வரும். இது வந்து மேட்ரு ஆஃப் ஒரு 4 டேஸ் தான். 24/1/2025க்கு அப்புறம் புதன் வந்து 9ஆம் இடம் போயிடுவார். ஸோ 5 குடைவன் 9ஆம் இடத்துல இருக்கிறது, 2 5 குடைவன் இருக்கிறது சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாட்டியும் நல்லா இருக்கும். ஏன்னா பூர்வ பாக்கியஸ்தானத்தில் போகக்கூடிய கோள் பெருசாக கெடுதல் பண்ணாது. ஏன் சூப்பர்னு சொல்ல முடியாதுன்னு சொல்கிறேன்னா, கோணாதிபதியாக வரக்கூடிய புதன் கேந்திரங்களில் இருக்கிறப்ப தான் ரொம்ப சிறப்பு, சூப்பராக பண்ணுவார், நல்லது நடக்கும்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். கடவுள் கொடுத்தது அது விதிப்படி நடக்குமாங்க இல்லையா, அது மாதிரி வரும். நீங்கள் ஏற்கனவே பண்ணி வச்ச அந்த பூர்வ பாக்கியம் வெளிப்படும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா முன்னமே தெரியும். தவறுதலான இழப்புகள், பெருமைக்காக உங்கள் புத்தியை வச்சுட்டு ஏதாவது தவறுதலாக பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்க முடியும். பெருமை புகழ் கெடாதபடி பார்த்துக்கலாம். அதனால கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கணும். பட் 9ல் இருக்கிற கோள் பெருசாக கெடுக்காது. மெடிடேட் பண்ணிட்டா நல்லது. இல்லாட்டி உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் பெருமை புகழுக்காக ஏதாவது செய்வீங்க. ஏன்னா உங்கள் ராசி லக்னம்ங்கிறது ஸ்திர லக்னம், ஸ்திர ராசி. ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகம். ஸோ 5ஆம் இடத்ததிபதி 9ல் பாதக ஸ்தானத்தில் இருக்கிறதால உங்கள் புத்தி தடுமாறி ஏதாவது பேசுறது, செயல்படுறது, பேரை கெடுத்துக்கிறது, தனத்தை கெடுத்துக்கிறது, பெருமைக்காக செஞ்சு ஏமாறுறது, இழிச்சவாயாகிறது, பெருசாக நம்மளை மதிப்பாங்கன்னு நினச்சி செஞ்சு அவங்க அந்தாண்ட சிரிச்சுட்டு போவாங்க, உங்களுக்கு அப்புறம் கடுப்பாகும். ஸோ இந்த புதன் பார்த்தீங்கன்னாக்கா 24/1/2025லேருந்து அந்த 9ஆம் இடத்துல பயணிப்பார். 11/2/2025 வரைக்குமே அங்கே தான் இருப்பார். அது வரைக்கும் கொஞ்சம் பாதகஸ்தானம்ங்கிறதால் ரொம்ப பெருமை பீத்திக்கிறது, 4 பேர் மதிக்கணும், நம்மளை ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்கணும்னு எந்த காரியமும் செய்யக்கூடாது, செலவு பண்ணக்கூடாது. உங்கள் புத்தியை அதில் கவனம் செலுத்தக்கூடாது. காரியத்தை முடிக்கிறதுல தான் கண்ணாக இருக்கணும். அண்டு 11/2/2025க்கு அப்புறம் அவர் 10ஆம் இடம் வருவார். அப்போ சூப்பராக இருக்கும். ஏன்னா கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது சூப்பர்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட 11/2னாக்கா ஒரு 10 நாள், 9 நாள். ஏன்னா 20/2 வரைக்கும் தானே பலன். அந்த 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப நினைத்ததை முடிக்கக்கூடிய தன்மை வரும். 10ஆம் இடத்ததிபதியான சனி பகவானும் அங்கே ஆட்சியாக இருப்பது ரொம்ப சூப்பராக நல்ல நல்ல பலனை அனுபவிக்க முடியும். ஏன்னா 10 குடையவன் 5 10 குடையவன் சேர்ந்து 4ஆம் பாவத்தை பார்க்கறதால பெரிய அளவுக்கு உங்கள் வித்தை திறமையை காட்டி ஜெயிக்கிறது, சொத்துக்கள் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள், அதுலேயும் பூர்வீக சொத்துக்கள் வழியாக நல்ல செய்தி, நல்ல விஷயம், அதிர்ஷ்டம், அது நல்லபடியாக உங்களுக்கு நல்ல பங்கு கிடைக்கிறது, அதிக பெரிய பங்கு கிடைக்கிறது, இப்படிலாம் வந்து நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அண்டு என்னதான் அந்த 11/2/2025 வரைக்கும் அந்த புதன் 9ஆம் இடத்துல இருக்கிறது, 5ஆம் இடத்துல 9ல் இருக்கிறது கொஞ்சம் சுமாருன்னு சொன்னாலும் அவர் சூரியனோட இணைந்திருப்பது ஓரளவு அதை பாசிட்டிவாக மாற்றும். இந்த நிபுணத்துவம் வெளிப்படும். அப்போ கொஞ்சம் யோசிப்பீங்க. இருந்தாலும் சூரியன்கிறப்ப இந்த கொஞ்சம் ஆணவம், அகங்காரமா, பெரிய மனுஷத்தனமா செலவு பண்ணுறது வேண்டாம். அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். பேரு புகழுக்காக ரொம்ப செய்யக்கூடாது. ஏன்னா பாதக ஸ்தானத்தில் அவர் இருக்கார். அவங்க சொத்து, மூத்தவர்கள், பெரியவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அவங்க வழியாலாம் வந்து சில பாதகங்கள் வர்ற மாதிரி நீங்கள் பண்ணிடுவீங்க. ஐயா இவன் வந்து ஒழுங்காக வச்சுக்க மாட்டான் போல இருக்கு சொத்தை, இதுன்னு கெட்ட பேர் வர்ற மாதிரி வரும். நல்லது கிடைக்கிறத கெடுத்துக்கிற மாதிரி வரும். பட் சூரியன் புதன் இணைந்திருப்பது நிபுணத்துவம் தான். நீங்கள் பெருமை பீத்திக்கிறதுல அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணுன்ட்டு. மெடிடேட் பண்ணிட்டா, ஏன்னா நீங்கள் இப்படியும் அப்படியும் உள்ள ஆள், அந்த புத்தி அப்படி இருக்கும். நீங்கள் என்னதான் இருந்தாலும் சுக்கிரன் லக்னாதிபதி சுக்கிரன், அவர் அசுரகுரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் இருக்கும். ஆனால் புத்தி பார்த்தீங்கன்னா இப்படியும் அப்படி. ஏன்னா புதன் 5 குடைவன் வரான். இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்ததிபதியாகவும் வரார். 1 6 குடைய அந்த சுக்கிரன் 28/1/2025 வரைக்கும் தான் அவர் 10ஆம் இடத்துல இருப்பார். அப்புறம் 11ஆம் இடத்துல உச்சமாகிறார். அது சூப்பர். லக்னாதிபதி 11ல இருக்கிறது சூப்பர். ஆனால் அவனே 6ஆம் இடத்ததிபதியாக போய் 11ல இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு லாபத்துக்காக உடல் நலக்கேடு, சிக்கல்கள், போட்டி பொறாமைகளால் பகை, விரோதம், பிரச்சனைகள் இதை சந்திக்கிற மாதிரியும் வரும். ஏன்னா கூடவே ராகு இருக்க, புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் கொஞ்சம் சிக்கல்கள், பிரச்சனை வரும். அதில் நீங்கள் பார்த்துக்கணும். பகை விரோதம் வராதபடி கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். சார் என்ன சார் தலைப்பில் வந்து சூப்பராக சொல்லிட்டு அறிவுறுத்தல்ல எதிர்பாரா லாபம் அண்டு புகழ் வரும் நேரம்னு சொல்லிட்டு இப்படிலாம் சொல்கிறீங்க என்ன? ஏன்னா கெட்ட தசாபுத்தியாக இருந்தாக்கா, ஏன்னா லக்னாதிபதி உச்சங்கிறப்போ ஓவராக பண்ணுவீங்க. ஏன்னா இந்த சுக்கிரன்கிறது நாகரிகமாக பண்பாடாக பேசக்கூடிய ஆள் தான், நடிக்கிற ஆளுங்க தான். ஆனால் உச்சமாகிறப்ப அது அசுர குருங்கிறதால நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூட் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லவனா நான் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படிம்பீங்க. நீங்கள் கெட்டவனா நான் ரொம்ப ரொம்ப கெட்டவன்னு காட்டுறதுக்காக உங்கள் இயல்புக்கு மீறி சில விஷயங்களை செஞ்சு மாட்டிக்குவீங்க. ஏன்னா உச்சமாகுது இல்லையா? அதனால பகை, விரோதம், கடன், பிரச்சனைகள், உடம்பை கெடுத்துக்கிறது, உடம்பை கவனிச்சிக்காம போகிறது, இதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அதை சொல்றேன்னா 8, 11 கூடிய அந்த குரு பகவானும் உங்க லக்னம் அண்ட் ராசியிலேயே இருக்கார். அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கார். இது சாதாரணமான இதுன்னு நினைச்சு செய்யறது பெரிய சிக்கலாக லாப இழப்ப பெரிய அளவுக்கு பயத்தை ஏற்படுத்தி விட்டுரும். இதே பெரிய அளவுக்கு பயந்துக்கிட்டு ஏதோ முறிவு பிரிவு வந்துட போது, இப்போ கண்டங்கள் ஏதாவது சிக்கல்கள் வந்துட போது, ஏதாவது பிரச்சனை ஆகிட போது, முறிவு பிரிவு வந்துட போது, லாப இழப்பு வந்துட போது அப்படின்னு பயந்துக்கிட்டு செய்வீங்க. தானாக லாபம் வரும். நல்ல பங்குதாரர்களும் அமைவார்கள். அந்த பார்ட்னரை நினச்சிலாம் நீங்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சுக்கிரன் 28/1/2025லேருந்து உச்சமாகிறார். ஒரு 8 நாள் தான் அவர் வந்து இந்த 10ஆம் இடத்துல இருக்கார். 10ல் இருக்கிறதும் நல்லது தான். 6ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்ப பொருளாதார ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட், தொழில் வேலை ரீதியாக உங்கள் வித்தை திறமையை காட்டும்படி பக்கவாக பண்ணுவார்.
ஆனால் அந்த குரு பகவான் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன். அவன் ஆக்சுவலாக 1, 11 குறையவர்கள் பரிவர்த்தனை ஆகிறாங்க. லக்னாதிபதி 1ஆம் இடத்ததிபதி ஆஸ் வெல் அஸ் 6ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறது. போராடி லாபத்தை பெறுற மாதிரி அதுவும் உச்சமாக இருக்கிறதால ரொம்ப இதாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு 8, 11 கூடைய லக்னத்துக்கு வர்றப்ப அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கிறது. கிட்டத்தட்ட அவர் வந்து 4/2/2025 வரைக்குமே அந்த குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கார். அப்போ நினைச்சதுக்கு மாறாக இல்லை பெரிய அளவுக்கு லாபம் வரும்னு நினைக்கிறது கெட்டு போகும், கெடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் பெரிய அளவுக்கு பயந்துக்கிட்டு முறிவு பிரிவு இழப்பு வந்துட போது, எதிர்பாராத ஆக்சிடென்ட் மாதிரி ஏதாவது சிக்கலாயிட போகுது அப்படின்னு நினைக்கிறது நல்லபடியாக வரும். ஸோ அந்த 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 வக்ரகதியிலேருந்து அவரை நிவர்த்தி ஆகி நேர்கதியாக பயணிக்கிறப்ப, அதாவது 4/2/2025க்கு அப்புறம் ஓரளவு நல்லா இருக்கும். இருந்தாலும் லாபம் கிடைக்குமே ஒழிய உள்ளுக்குள்ள பயம் இருக்கும். இந்த லாபம் கிடைக்கிறதே பயம். இவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான், பின்விளைவுகள் வருமா, அது இதுங்கிற மாதிரி. ஏன்னா பெரிய லாபம், நல்ல லாபம் கிடைக்கும். நான் லக்னாதிபதி 6ஆம் இடத்ததிபதி 11ல் போய் உச்சமாகறப்ப நீங்களும் லாப சிந்தனையோட பெரிய அளவுக்கு லாபம் வரணும்னு பேராசையோடெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்க. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதி வர்றதால தீவிரத்தை காட்டுவீங்க. ஆனால் 8ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறப்ப எதிர்பாராமல் உணர்ச்சி வசப்பட்டு தடார்னு ஏதாவது செஞ்சிருவீங்க, ஏதாவது வெளிப்படுத்திடுவீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மையும் இருக்குது. அந்த பரிவர்த்தனை இவன் வேலையை அவன் செய்வான். அதாவது 8, 11 கூடையவன் லக்னம் மூலமாக வேலை பார்க்குறப்ப லாபத்திற்காக தடார் புடார்னு ஏதாவது செஞ்சிருவீங்க உணர்ச்சி வசப்பட்டு. அது மாதிரி இருக்குது. அண்டு 1, 6 கூடையவன் 11ல் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு கடனை வாங்கி பெரிய லாபம் பண்ணுவோம் அப்படின்னு ஓவராக தகுதிக்கு மீறி நம்ம லெவல் தெரியாமல் கடனை வாங்கி சிக்கலில் மாட்டுறது. அதுலேயும் வேற்று மதத்தினர் கூட பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார். வேற்று மதத்தினர் புதிய நபர்கள் வழியாலாம் சில சிக்கல்கள் வராதபடி கவனமாக இருக்கணும். 11ல் ராகு இருக்கிறது நல்லது தான். ஆனால் இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு கெடுத்து விட்டுருவார். நல்லவங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் மாற்றி செஞ்சிருவீங்க. அவங்க வழியாக வேற்று மதத்தினர் புதிய நபர்கள் வழியாக நன்மைகள் கிடைக்கிறத நீங்கள், ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறப்ப அவங்கள அலட்சியப்படுத்தி தேவையில்லாத பகை விரோதத்தை வரவழைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவன் 6ஆம் இடத்ததிபதியாக போகிறதால. அண்டு உங்களுக்கு 4 கூடைய அந்த சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நல்லதுங்க. சரி, 9ஆம் இடத்துல இருக்கார். 4க்குரியவன் கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுங்கிற மாதிரி வைஸ் வர்சா மாதிரி தான். இது கேந்திராதிபதி கோணத்தில் இருக்கார். அப்போ நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். புதிய நபர்கள் வழியாலாம் நன்மைகள் கிடைக்கிற மாதிரி மாறிடும். உங்களை விட வயதில் பெரியவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் வழியாகவும் நன்மைகள் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா சூரியன் 3, 6, 11 இருந்தால் மிகவும் சிறப்பு. 10ல் இருந்தால் நல்லது. பட் 9ல் இருக்கிறப்ப அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த புதனும் பார்த்தீங்கன்னா 2, 5 குடைவன் 24/1/2025 அப்போ அந்த மகரத்துக்கு வந்து சூரியனோட இணைவார். அப்போ 2, 5 கூடைய அந்த முழு சுபரும் அங்கே இணையிறது 9ஆம் இடத்துல பாதகஸ்தானத்தில். ஏற்கனவே சொன்ன நான் அந்த பாயிண்ட்டு நாம வச்சுக்கணும். தேவையில்லாமல் பெரிய ஆளுங்கள்கிட்ட முரண்பாடு வராத மாதிரி. ஏன்னா லக்னாதிபதி உச்சம், 6ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடியவனும் உச்சங்கிறதால பகை, விரோதம், பிரச்சனை, யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோம்லாம் புரிஞ்சு பேசலைன்னாக்கா வம்பா போயிடும். அண்டு உங்களுக்கு 9, 10 கூடைய அந்த சனி பகவானும் பாதகாதிபதியாக வருகிறார். அவர் 10ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். அப்போ தொழில் வேலை ரீதியாக முரண்பாடுகள், பாதகங்கள் வராதபடியே நீங்கள் காப்பாற்றிக்கணும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கனாலேங்க நீங்கள் அடக்கி வாசிப்பீங்க. எடுத்தேன் கவுத்தேங்கிற மாதிரி செய்ய மாட்டீங்க. ஏன்னா 7, 12 கூடைய அந்த செவ்வாய் 3ஆம் இடத்துல நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுத்து தீவிரவாதி மாதிரி ஓவராக பிஹேவ் பண்ண வைப்பார். ஆனால் அது ஒரு நாள் தாங்க நல்ல வேலை. ரொம்ப நாள் இருந்தால் ரொம்ப சிக்கல். 21/1/2025 அன்றே அவர் 2ஆம் இடம் வர்றார். இப்போ கொஞ்சம் சிக்கலாக வரும். ஏன்னா 12ஆம் இடத்ததிபதி 7, 12 குடையவ 2ஆம் இடத்துல இருக்க. இப்போ 2ல் செவ்வாய் இருந்தாலே பேச்சு ஓவராக வரும். அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கானா யார்கிட்ட பேசக்கூடாதோ அவங்கள்ட்ட பேசுவீங்க. யார்கிட்ட பேசணுமோ அங்கே பேச மாட்டீங்க. யார்கிட்ட மிரட்டி பேசுனா அங்கே பிரச்சனை கம்மியாகுமோ அங்கே விட்டுருவீங்க. இழப்பை சந்திப்பீங்க, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துப்பீங்க. ஸோ அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறப்போ ஓரளவு நன்மை இருக்குங்க. அப்போ அந்த பார்ட்னர், அதாவது 4/2/2025க்கு அப்புறம் யார்கிட்டையும் முரண்பாடு வேண்டாம். புதிய நபர்கள் வேற்று மதத்தினராக இருந்தாலும் அவங்களோட இணைந்து எல்லாரையும் பங்குதாரர்கள் அவங்களுக்கும் பங்கு கொடுத்துருங்க. வெறும் காரியத்தை ஒண்டி வாங்கிட்டு உழைப்பை ஒண்டி வாங்கிட்டு விடக்கூடாது. உரிய பங்குன்னா பொருளை ஒண்டி சொல்லலை, மரியாதையும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அந்த சாப்பாடு அப்படிலாம் மரியாதையாக அப்படி பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா குரு பகவான் வரக்கூடிய ஆள் அந்த பங்குதாரர் அறிவாளியாக ஒழுக்கமானவர்களாக இருப்பார். அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுக்குறப்ப அந்த நன்றியோட ஒழுக்கமாக அவங்களுக்கு நிரந்தர பங்குதாரர் மாதிரி அவங்க மாறுவாங்க. அவங்க மூலமாக பெரிய அளவுக்கு லாபம் நன்மையை நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதகம் வராது. ஏன்னா பாதகாதிபதியான சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். 9, 10 கூடியவன். தொழில் வேலை ரீதியாக சில பாதகங்கள் வராதபடி பார்த்துக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு உச்சம். இப்போ பகை, விரோதம், கடன் இதில் மாட்டிக்கிட்டு சிக்கலாயிடக்கூடாது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்னபடி எதிர்பாரா லாபம், புகழ் வரும். ஏன்னா தலைப்பு பாசிட்டிவாக சொல்லிட்டு நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். கெட்ட தசாபுத்தினா அப்படியே உல்டாவாக மாறும். எதிர்பாராததுன்னா ஆக்சிடென்ட்னா என்ன? எதிர்பாராமல் நடக்கிறது தான். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.